Samugai versus Kavai A K C விளையாட்டை தொடர்ந்து Potheri versus M N brothers. Samugai Thendral ஏன்னா காத்துல கொஞ்சம் போட்டுங்களா, கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கண்ணே. சமூக தென்றல் ஏன்னா காத்துல இருந்து கடுக்கணை கொஞ்சம் கலத்துங்க. ஏன்னா நீங்களும் போட்டிருக்கீங்களா? ஏன்னா காத்துல கொஞ்சம் க-, கலத்துங்கண்ணே. ஏன்னா உங்க நல்லதுதான் சொல்லுதான், கலத்திருங்க. இதோ வெற்றி புள்ளி யாருக்கு? நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி போட்டிற்கு அடுத்த போட்டியாக பொத்தேரி விசஸ் எம்என் பிரதர்ஸ் தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என் வீடியோ கம்மியாக வச்சிட வேண்டியதுதானே அப்போ.
சமூகை கோட்டைக்குள் ஏகேசி வீரர் அருமையான பிடி ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, முடியவில்லை. டைம் அவுட் பார் சமூகை தென்றல். ஸ்கோர் சொல்லுங்க,
சமூக தென்றல் நாலு வெற்றி புள்ளியும் ஏகேசி இரண்டு வெற்றி புள்ளியும்.
பாயிண்ட் போடுங்க.
நாலு நிமிஷம் வந்துட்டு நாலு ஆல்ரெடி ஆல்ரெடி வந்துட்டு.
இதோ காவை ஏகேசி Half time side change. Pothedi versus M N brothers Nallamaram உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Pothedi versus M N brothers Nallamaram. அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏடிஒய்எஃப் வள்ளியூர் மற்றும் பறக்கும் படை பானாங்குளம் தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகேசி அணி நாலு வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் ஐந்து வெற்றி புள்ளியும்.
புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி போட்டியை தொடர்ந்து Pothedi versus M N brothers Nallamaram தங்களது அணியினரை ஆடுகளத்திற்கு அருகாமையில் கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஏகேசி ஆறு வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் ஏகேசி ஆறு வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் ஆறு வெற்றி புள்ளியும் பெற்று இரு அணி சமம்.
Super tackle Kavai A K C.
A K C எட்டு வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் ஆறு வெற்றி புள்ளியும். எட்டு ஆறு.
Pothedi versus M N brothers உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இது மே அடுத்த மேட்ச் கபடி மேட்ச் இருக்கால, அதை சொன்னேன். இல்லாட்டி ஃபோனே அடிக்கல.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கடைசி நான்கு நிமிடம் ஆட்டம் மட்டுமே உள்ளது. Pothedi versus M N brothers Nallamaram. அருமையானபடி காவை ஏகேசி.
ஏகேசி ஒன்பது வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் ஆறு வெற்றி புள்ளியும். ஒன்பது ஆறு. சதீஷ்.
சமூக தென்றல் அணிக்காக ஜெர்சி நம்பர் செவன்டி செவன்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
தெரியுமா? Right out
AKC பத்து வெற்றி புள்ளியும்.
third right. ஒரு அருமையான ஆட்டம், அருமையான புடி. Super tackle, two point.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஏகேசி பத்து வெற்றி புள்ளியும் சமூக தென்றல் எட்டு வெற்றி புள்ளியும். சமூக ஒன்பது, ஏகேசி பத்து.
புள்ளிகள் வித்தியாசமா ஒன்று. பரபரப்பான இறுதி நிமிடம். யார் வெற்றி வாகையை சூட போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு நிமிடம் ஒரு பாயிண்ட்.
இரண்டு அணி வீரர்களும் ஒரு தரமான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம் ஒரு புள்ளி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Third raid A K C third raid.
Third raid வெற்றியை தீர்மானம் செய்யும் ரைட். காவை ஏகேசியா சமூக தென்றலா? அருமையான பிடிப்பா. பிளேயர் தூக்கி விட்டுருங்க.
A K C பத்து வெற்றி புள்ளி. Third raid.
Third raid point சொல்லுங்க.
இரு அணியும் சமம் பத்து பத்து.
இரண்டு அணிகளும் சமம் பத்துக்கு பத்து. இத ஒரு நேர்த்தியான ஆட்டம்.
இரு அணிகள் சமம் பத்து பத்து.
ஒரு புள்ளி ஒரு நிமிடம். இதோ சமூகை.
சமூக தென்றல்.